நீங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் தயவு செய்து 3வது அதிகாரம்
In the Gospel of Luke, chapter 3,
21ஆம் வசனம் பாருங்க.
verse 21.
எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றபோது
ஜனங்கள் எல்லாரும் ஞான ஸ்நானம் பெற்றார்கள்.
Now when all the people were baptized,
இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று.
இயேசுவுக்கு முன்னோடினவனாகிய யோவான் ஞானஸ்நானத்தை பற்றி பேசுறார்.
so it was not John who spoke, the forerunner of Jesus spoke about baptism.
மனம் திரும்புங்கள், ஞான ஸ்நானம் பெறுங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது.
He said, repent and be baptized, and the kingdom of God is near.
அவர் ஞான ஸ்நானத்துக்கு எனக்கு பின்னாலே ஒருத்தர் வருகிறார்,
So there's one who comes after me.
அவர் என்னிலும் பெரியவர், அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரவான் அல்ல,
He is greater than me. I am not even worthy to loosen the lash of his.
நான் ஜலத்தினால் ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன், அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார்.
I give you baptism by water. He will baptize you by spirit and fire.
ஒரு பெரிய பிரசங்கத்தை அவன் பண்றான்.
He made a great preaching.
அநேகர் ஞான ஸ்நானம் எடுத்தார்கள்.
So many were baptized.
ஆயக்காரர்கள், பாவிகள், ஆசாரியர்கள் அநேகர் வந்து அவனாலே ஞான ஸ்நானம் பெற்றார்.
So many Pharisees, many publicans, and all the people came and were baptized.
நல்லா கவனிங்க.
Listen carefully.
ஆனா இங்க வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஜனங்கள் எல்லாரும் ஞான ஸ்நானம் பெற்ற போது
But what does the Bible say? Now when all the people were baptized, Jesus also was baptized.
இயேசு ஞானஸ்நானம் பெற்றார். ஆனா இயேசுனுடைய ஞான ஸ்நானம் totally different.
So the baptism of Jesus was very different.
வேதம் சொல்றது, இயேசு ஞான ஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணினார்.
And Jesus was also baptized and prayed.
அவர் ஜெபம் பண்ணின போது வானம் திறந்தது.
And when he prayed, the heavens were opened.
அப்ப இத்தனை பேர் ஞானஸ்நானம் பெற்றாங்களே, ஏன் வானம் திறக்கல?
So all these people were baptized. Why the heaven was not open?
எல்லாம் ஞானஸ்நானம் பெற்று வீட்டுக்கு போனாங்க அவங்க.
And after the baptism, they went home.
ஆனா யாருக்குமே வானம் திறக்கல.
But the whole heaven was not open to anyone.
இயேசு ஞான ஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணினார்.
So Jesus was baptized and prayed.
நான் சொல்லுவேன், வானம் திறக்கிறது ஆசீர்வாதத்துக்கும் வானம் மூடுகிறது சாபத்துக்கும் இருக்கு.
I would tell you, so opening of heaven is for blessing and closing of heaven is for curse.
உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் சாபத்தை சொல்லும்போது நான் வானத்தை அடைச்சிருவேன்னு ஆண்டவர் சொன்னார்.
So when he says about the heavens in Deuteronomy 28, but when he says about blessings,
ஆனால் ஆசீர்வாதத்தை சொல்லும்போது வானம் திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதத்தை வர்ஷிப்பேன்.
so he says, I will open up the heavens and pour you that you may not have any space.
தேவன் வானம் திறந்து ஆசீர்வதிப்பார்.
God will bless us opening the heavens.
நல்லா கவனிங்க, ஞான ஸ்நானம் பெற்ற ஒருவருக்கும் வானம் திறக்கல.
Listen carefully. So it was not for any person the heaven was open.
யாருக்கு வானம் திறந்ததுன்னா ஞான ஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணினார்.
But unto whom was it open? When he was baptized and then prayed.
நீங்கள் உட்கார்ந்திருக்க எல்லாரும் அதிகமாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள்.
So most of the people who are sitting here are baptized.
நான் இன்றைக்கு தாழ்மையாக கேட்கிறேன், நீங்கள் எல்லாரும் அழைக்கப்பட்டு ஞான ஸ்நான சத்தியத்துக்கு நீங்கள் உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்கள்.
I humbly ask you, You were called and you accepted and gave yourself to the truth of this baptism.
ஒரு விசுவாசி உண்மையாக அழைக்கப்பட்டது உண்மையானால் அவன் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் வந்தால் மாத்திரமே தேவன் அவனுக்கு நன்மை செய்கிறார், நியாயம் செய்கிறார்.
If a believer is called, but only if he becomes a believer or who is chosen, he will receive all the good things from God.
Every believer, ஞான ஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவன் மேல் விழுந்த கடமை ஜெபம் பண்ண வேண்டும்.
So it is a duty and responsibility of every believer to pray.
ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னாரு, ஒரு மணி நேரமாவது நீங்க என்னோடு விழித்திருக்க கூடாதாப்பா?
God said unto his disciples, could you not watch with me for 1 hour?
நீங்க என்னோட இருக்கிறீங்க, என்னோட தங்குறீங்க,
You're with me, and you're staying with me,
நான் ஜெபம் பண்றதை பார்க்குறீங்க,
and you're looking what I'm praying,
நான் குறைவில்லாமல் சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன்,
and I'm giving you food as you like, fill it, and you have left all your homes.
நீங்கள் வீட்டை விட்டுட்டீங்க, நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டீங்க.
You have left everything.
நல்லது, இயேசுவுக்காக நீங்கள் விட்டவங்க, இயேசுவை பின்பற்றுறவங்க, உங்களுக்கு பேர் அப்போஸ்தலர், எல்லாம் இருக்கு.
It is good. You have left everything for Jesus, and you are following Jesus. You are called as apostles, and you have everything.
ஆனா அவங்கள பார்த்து சொன்னாரு, நீங்க சோதனைக்கு உட்படாமல் இருக்கணுமானா,
But unto them he said, if you want to overcome the temptation, who?
யாரு தெரியுமா? இயேசுவுக்காக விட்டேன்னு சொல்றாங்களே,
The one who said they left everything for Jesus.
இயேசுவுக்காக கலத்திட்டேன்னு சொல்றாங்களே, இயேசுவுக்காக கொடுத்துட்டேன்னு சொல்றாங்களே, அவங்கள பார்த்து சொன்னாரு, நீங்க சோதனைக்கு உட்படாம இருக்கணுமானால் ஒரு மணி நேரமாவது ஜெபம்.
They said they left everything for Jesus. They said they gave everything for Jesus. Unto them he said, that you may not fall into temptation, you should pray at least for 1 hour.
நான் சொல்லுவேன், நீங்க தப்பா விளங்கிக்காதீங்க.
I would tell you, don't mistake me.
நீங்க ஒரு மணி நேரமாவது நீங்க ஜெபிக்காவிட்டால்
If you don't pray at least for 1 hour,
நீங்கள் விசுவாசிகள் என்று உங்களுக்கு பெயரே கிடையாது,
you cannot be named as a believer,
எந்த ஆசீர்வாதத்திலும் உங்களுக்கு பங்கே கிடையாது.
and you are not entitled for any kind of blessing.
உங்களுடைய ஒரு மணி நேரம் உங்களால் ஜெபிக்க முடியாவிட்டால் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதத்துக்குள்ளே அல்ல, நீங்கள் சோதனைக்குள்ளே சிக்குவீர்கள்.
If you are not able to pray, if you cannot pray even for 1 hour, it is not for blessing, but you will fall into temptation.
உங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கலாம், உங்களுடைய காலேஜில் இருக்கலாம், உங்கள் பிரயாணத்தில் இருக்கலாம், நீங்கள் எதில் இருக்கலாம்.
It
இன்னைக்கு நிறைய பிள்ளைகளும் பெரியவர்களும் சோதனைக்குள்ளே சிக்கி தேவனை இழந்து போனவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெபிக்காதவர்கள்.
might be your school or college or your traveling or workplace, but most of the people who are fallen into temptation are they people who don't pray at all.
ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க, ஒழுங்கா கோயிலுக்கு வராங்க, ஒழுங்கா பிரசங்கம் பண்றாங்க.
They are baptized. They come to church regularly. They preach word regularly.
ஆனா வேலையில இருந்து யாரோ ஒரு இந்து பொண்ணை கூட்டு வராங்க,
But they bring some other Hindu girl from their workplace.
ஒரு இந்து பையனை கூட்டு வராங்க.
They bring a Hindu boy from the workplace.
ஏன் அந்த சோதனை ஜெயிக்க முடியல அவங்களால?
Why were they not able to overcome the temptation?
நான் சொல்வேன், உன் வாழ்க்கையில ஞானஸ்நானம் எடுத்துட்ட, நீ நல்ல ஒரு சபையில இருக்கிற, நல்ல பிரசங்கம் கேட்கிற, but உன்னோட personal life no prayer.
Because you have baptized and you are in a good church and you hear good sermon, but there is no prayer in your personal life.
ஒரு மணி நேரம் கூட நீ ஜெபிக்காவிட்டால் சத்தியமாய் நீ சோதனையிலே சிக்குவாய்.
If you don't pray even for 1 hour, you will surely fall into temptation.
சோதனையை ஜெயிக்க உனக்கு பலன் இருக்க முடியாது.
You will not have any strength to overcome the temptation.
நீங்க உண்மையா கேட்டு பாருங்க.
You ask yourself truly.
இன்னைக்கு இவ்வளவு திரள் கூட்டமான பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க.
There are many multitudes seated here.
நான் ஒருவரை கை தூக்க சொல்லல.
I don't want anybody to raise your hands.
உங்கள் மனச்சாட்சியோடு, உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி இருக்குமானால் அந்த மனச்சாட்சியோடு கேட்டு பாருங்க. நான் ஆண்டவரோடு ஒரு மணி நேரம் டெய்லி ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்றவங்க இருந்தீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
So ask your conscience and see, I spend 1 hour with God daily, then you are blessed one.
அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து ஏழாலும் ஆசீர்வாதம் கிடைக்கும் நம்புனீங்கன்னா ஏமாந்து போயிருவீங்க.
If it's not so,